அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒன்றியம் எரிசினம்பாளையம் கிராமத்தில் இப்போ நாங்கள் எல்லோரும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் டாடா உயர்மின் கோபுரம் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய ஆலோசனை கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உயர்மின் கோபுரம் திட்டத்தை விவசாய விளைநிலங்களில் செயல்படுத்தக்கூடாது என்பதை நாங்கள் இங்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் முதல் கொண்டு வட்டாட்சியர் முதல் கொண்டு மிக தீர்மானமாக இந்த திட்டம் விவசாயிகளை பாதிக்காத வகையில் ஒன்று கேபிள், அதாவது புதைவடம் மூலமாக சாலை ஓரமாகவோ அல்லது ஆற்று ஓரமாகவோ இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற பாதிக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விடுத்து இந்த தனியார் கார்ப்பரேட் நிறுவனமான டாடா நிறுவனம் இடைத்தரகர்கள் மூலமாக அரசியல்வாதிகள் மூலமாக விவசாயிகளை அச்சுறுத்தி மிரட்டி பொய்களை சொல்லி இது அரசு திட்டம், நீங்கள் இன்னைக்கு கையெழுத்து போட்டுட்டு உங்களுக்கு காசு கிடைக்காது, கலெக்டர் கொடுத்தாரு உங்களுக்கு ரொம்ப சொற்ப தொகை தான் கிடைக்கும், நானா 2 லட்சம் தாரேன் 3 லட்சம் தாரேன்னு சொல்லி விவசாயிகளை ஏமாத்தி அச்சுறுத்தி இந்த திட்டப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இனிமேல் எந்த விவசாய நிலத்தில் டவர் லைன் போட்டாலும் போய் நாங்கள் தடுப்போம் என்பதை இன்னைக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா அங்கே நீங்கள் டவர் போட்டீங்கன்னா எங்கள் நிலத்து வழியாக கம்பி வரும், அடுத்த டவர் வரும். எனவே எங்கு நடந்தாலும் திட்டப்பணியை தடுப்பது எனவும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இந்த திட்டத்தை விவசாய நிலங்கள் வழியாக செயல்படுத்துவதற்கு ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்று ஏற்கனவே நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசும் டாடா நிறுவனமும் மாற்று வழியிலே விவசாயிகள் பாதிக்காத வகையில் புதைவடமாகவோ அல்லது ஆற்று ஓடை ஓரமாகவோ இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையேல் நீங்கள் இந்த திட்டத்தையே முழுமையாக இங்கு காற்றாலையும் அமைக்க முடியாது. காற்றாலையிலிருந்து வரக்கூடிய அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொண்டு துணை மின் நிலையத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த சின்ன HD லைனை நீங்கள் அமைக்க முடியாது, நாங்கள் விடமாட்டோம். டாடா நிறுவனத்தை ஏற்கனவே மேற்கு வங்க மக்கள் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. அதை அந்த நிறுவனம் மறந்துவிடக்கூடாது. மற்ற நிறுவனங்களை போலாம டாடா நிறுவனத்திலும் நாங்கள் ஒரு சிறிய மதிப்பு வைத்திருக்கிறோம். ஒரு மிகச்சிறந்த நிறுவனம், யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்த நிறுவனம் என்ற ஒரு நல்ல பெயர் இருக்குது. ஆனால் அந்த பெயரை கெடுக்கிற விதமாக, அவப்பெயரை உருவாக்கும் விதமாக அந்த நிறுவனத்தினுடைய இடைத்தரகர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் முறியடித்து டாடா நிறுவனம் விவசாய விளைநிலங்கள் வழியாக உயர்மின் கோபுரம் அமைக்கும் திட்டத்தை முறியடித்து விவசாயிகளாக நாங்கள் ஒன்று திரண்டு முறியடிப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கும் டாடா நிறுவனத்துக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.